Hi friends, welcome to Mathan Ragini Cooking Channel. நிறைய நாளாக என்னட்ட நிறைய பேரால் விரும்பி கேட்கப்பட்ட இந்த கடலைமா முறுக்கு ரெசிபி இன்றைக்கு நான் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். நல்லா மொறு மொரண்டு பத்து நிமிடத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கடலைமா முறுக்கு எப்படி செய்கிறேன்னு தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்க. பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு புதிய வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கடலைமா முறுக்கு செய்யறதுக்கு நான் ஒரு மிக்சிங் போல் ஒன்று எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் நான் ஒரு கப் அவிச்சமா எடுத்திருக்கிறேன். அதாவது நாங்கள் இந்த புட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த பிளேன் ஃப்ளோர் எடுத்து அவிச்சு நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்களென்றால் கடலைமா அரை கப் நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இதோடையே பார்த்தீங்களென்றால் முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதோடையே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இதோடையே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இதோடையே மூன்று டீஸ்பூன் வறுத்த எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். வறுத்த எள்ளை நாங்கள் சேர்த்தோமென்றால் இந்த முறுக்கில் இருந்து அந்த எள்ளு எங்களுக்கு தனியாக பிரிஞ்சு வராது. இப்போ இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் ஒன்று வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்ண்டா தான் நாங்கள் இதில் போட்ட அந்த மசாலாக்கள் அந்த உப்பு எல்லாம் இந்த மாவோட சேரும். நாங்கள் குழைக்கும் போது நல்லா பர்ஃபெக்டாக எங்களுக்கு இந்த முறுக்குமா வரும். இப்போ பார்த்தீங்களென்றால் இதில் நான் தேவையான அளவு ரூம் டெம்பரேச்சர் தண்ணி எடுத்திருக்கிறேன். அதாவது நார்மல் தண்ணி எடுத்திருக்கிறேன். இது எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் குழச்செடுக்க போகிறேன். ஒரு சப்பாத்திக்கு ஒரு பூரிக்கு நாங்கள் எப்படி குழச்செடுப்போமோ அதே போல் நாங்கள் குழச்செடுத்துட்டோமென்றால் ஓகேயா இருக்கும். ஏனென்றால் முறுக்குரல்ல நாங்கள் இதை போட்டு புளியும் போது நல்லா பர்ஃபெக்டாக எங்களுக்கு இது வரணும். கொஞ்சம் லூஸாக இந்த மாவை குழச்சிட்டோமென்றால் எங்களுக்கு பர்ஃபெக்டான முறுக்கு வராது. இப்போ பார்த்தீங்களென்றால் ஒரு முள்ளு கரண்டி வச்சு நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நாங்கள் எப்படித்தான் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணினாலும் கைகளால் அழுத்தி குழைக்கிற மாதிரி எங்களுக்கு இந்த மா வராது. இப்போ பார்த்தீங்களா கைகளால் நான் நல்ல வடிவாக அமர்த்தி குழைச்சி விடுறேன். எவ்வளவத்துக்கு இந்த மாவை நாங்கள் அழுத்தி கைகளால் குழைக்கிறோமோ அவ்வளவத்துக்கு அந்த முறுக்கு எங்களுக்கு வெடிப்பில்லாமல் உடையாமல் நல்லா பர்ஃபெக்டாக பொரிச்செடுக்கும் போது வரும். இப்போ பார்த்தீங்களென்றால் இந்த மா குழைச்ச பிறகு நல்லா பர்ஃபெக்டாக இதே மாதிரி வந்திருக்கு. அமர்த்தி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கிறது உங்களுக்கே தெரியுது.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்களென்றால் இந்த முறுக்கை வந்து நான் இதில் தான் புளிஞ்செடுக்க போகிறேன். அதுக்கு நான் இப்படி இடியப்ப தட்டு தான் வச்சிருக்கிறேன். இந்த இடியப்ப தட்டில் நான் எண்ணெய் பூசி விட போகிறேன். இந்த எண்ணெயை நாங்கள் இந்த இடியப்ப தட்டில் பூசி விடும்போது இந்த முறுக்கை நாங்கள் புளிஞ்சு அந்த எண்ணெயில் போடும்போது லேசாக அந்த எண்ணெயில் இந்த முறுக்கெல்லாம் எங்களுக்கு விழும். ஒட்டி கொள்ளாமல் இருக்கிறதுக்காகத்தான் நான் இதில் எண்ணெய் பூசி கொள்ளுறேன். இந்த தட்டுக்கு எண்ணெய் பூசின மாதிரியே நான் இந்த முறுக்கு புளிகிற உரலுக்கும் நான் எண்ணெய் பூசி விட போகிறேன். இந்த உரலுக்கு நாங்கள் எண்ணெய் பூசி விட்டுட்டோம்னா இந்த மா வந்து அதிகமாக அந்த உரலில் எங்களுக்கு ஒட்டி கொள்ளாது. நான் இந்த முறுக்கை புளிஞ்செடுக்கிறதுக்கு இதே போல் ஸ்டார் அச்சுத்தான் இந்த உரலுக்குள்ள நான் போட்டுக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட மூன்று ஓட்டை அச்சிருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணி கொள்ளலாம். நான் இன்றைக்கு ஒரே சுத்து முறுக்காகவே நான் செய்ய போகிறேன். அதுக்காக இந்த ஸ்டார் அச்சு நான் எடுத்திருக்கிறேன். ஓகே, எங்கால பார்த்தீங்களென்றால் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு பொரிச்செடுக்கிறதுக்கான தாச்சி அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். கவனமாக இருக்கணும். எப்பயுமே நாங்கள் எண்ணெய் பொரிச்செடுக்கிறதா இருந்தாலும் எண்ணெயை வந்து நாங்கள் மீடியம் ஹீட்டில் தான் வைக்கணும். இப்போ இந்த எண்ணெய் எங்களுக்கு கொதிச்சு வரட்டுக்கு நாங்கள் அங்கால இந்த முறுக்குகளை புளிஞ்சு எடுப்போம். இப்போ இதே மாதிரி நல்ல வடிவாக ஒவ்வொருவர் கையால் பிடியாக பிடிச்சிட்டு இந்த உரலுக்கு வச்சுட்டேன். என்னுடைய உரல் வந்து சின்ன உரல் என்றதால் ரெண்டு முறுக்கு தான் புளியக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முறுக்கை நாங்கள் புளிஞ்செடுக்கும் போது உயர்த்தியோ அல்லது அவசரப்பட்டோ நாங்கள் இதை சுற்றி எடுக்க முடியாது. நல்ல நிதானமாக புளிஞ்செடுக்கணும். இடைவெளி இல்லாமல் கொஞ்சம் நெருக்கமாக இந்த மா வந்து சுற்றி வர மாதிரி இந்த முறுக்கை நாங்கள் புளிஞ்செடுக்கணும். அப்போ தான் நாங்கள் எண்ணெயில் போட்டு இதை சுட்டெடுக்கக்குள்ள இது தனியாக எங்களுக்கு பிரிஞ்சு வராமல் நல்ல ஒட்டின மாதிரியே நல்ல முறுக்காக எங்களுக்கு வரும். இப்போ மிகுதியாக இருக்கிற மாவையும் நான் மற்ற தட்டில் புழிஞ்சு விட போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்களென்றால் நான் மூன்று தட்டில் இந்த முறுக்கு மாவை புழிஞ்சு எடுத்திருக்கிறேன். இப்போ இங்கால எண்ணெய் எனக்கு கீட்டாகிட்டுது. இந்த எண்ணெய் எங்களுக்கு கீட்டாகிட்டுதுன்னு பார்க்குறதுக்கு அந்த முறுக்கு மாவில் நான் ஒரு துண்டு போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கோ, அது தானாக பொரிஞ்சு மேலே வந்துட்டுது. இந்த ஸ்டேஜில் நான் புழிஞ்சு வச்சிருக்கிற அந்த முறுக்கை நான் இதில் போட்டுக்கொள்ள போகிறேன். இங்கே பாருங்க, போடும்போதே உங்களுக்கு தெரியுது. இந்த தட்டி எடுத்து நாங்கள் கவிட்டு விட்டோமென்றால் நல்ல லேசாகவே எங்களுக்கு அந்த எண்ணெயில் அந்த முறுக்கெல்லாம் எங்களுக்கு விழுந்திரும். இந்த முறுக்கு போடும்போது பார்த்தீங்களென்றால் அந்த எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சு கொண்டிருக்கும். அது ஏனென்று பார்த்தீங்களென்றால் நாங்கள் போட்ட அந்த முறுக்கில் இருக்கக்கூடிய தண்ணி தன்மையால். இப்போ இந்த கொதிப்பு நிலை அடங்கேக்க பார்த்தீங்களென்றால் அந்த முறுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை வந்து எங்களுக்கு இல்லாமல் போயிட்டுதுன்னு தான் அர்த்தம். இப்போ அந்த கொதிப்பு தன்மை அடங்கின உடனேயும் நாங்கள் மற்ற பக்கத்துக்கு திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு பார்த்தீங்களென்றால் அந்த எண்ணெய் வந்து கொதிநிலை அடங்கி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நாங்கள் அந்த முறுக்கு எங்களுக்கு பொரிஞ்சு வந்துட்டுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நாங்கள் அதை எடுத்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது இந்த கொதி நிலையெல்லாம் அடங்கி அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா கிளியராக எங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த முறுக்கு எங்களுக்கு பொரிஞ்சிட்டுதுண்டு பார்க்கவே தெரியுது. இப்போ இந்த முறுக்கை நான் எடுக்க போகிறேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, நல்லா கருகாமல் நல்ல ஒரு சூப்பரான கோல்டன் ப்ரௌனில் இந்த முறுக்கு எங்களுக்கு வந்திருக்குது. இதே போல் பார்த்தீங்களென்றால் ஒரு வடிகட்டி ஒன்றில் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ மிகுதியாக இருக்கிற அந்த முறுக்குகளையும் நான் பொரிச்செடுத்துட்டு இந்த முறுக்கு எப்படி வந்தேன்னு உங்களுக்கு காட்டுறேன். எப்படி நாங்கள் ரெண்டு மூன்று பேட்ச் முறுக்கு போட்டு எடுத்தோமோ அதே போல் கடைசி பேட்ச் முறுக்கும் எங்களுக்கு இதே போல தான் வரணும். இரண்டு அடுப்பை நாங்கள் எப்பயுமே கூட்டி வைக்கக்கூடாது. நாங்கள் அடுப்பை குறைச்சி வச்சிருந்தா தான் இந்த எண்ணெயும் எங்களுக்கு கருகாமல் அந்த கருப்பு நிறம் ஆகாமல் கிளியராகவே இருக்கும். இந்த முறுக்கும் எங்களுக்கு கருகாமல் இருக்கும். எப்பையும் நாங்கள் அடுப்பை கூட்டி வச்சிட்டோம் என்றால் வெளியில் எங்களுக்கு முறுக்கு கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வந்து அவியாமல் இருக்கும். இதே போல் நாங்கள் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இந்த முறுக்கை நாங்கள் பொரிச்செடுக்கும் போது நல்ல கிறிஸ்பியான மொறு மொரண்டு நல்ல முறுக்கு எங்களுக்கு ரெடி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எங்களுடைய கடலமா முறுக்கு எப்படி எங்களுக்கு கலர்ஃபுல்லாக ரெடியாகி இருக்குதுண்டு. இந்த முறுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன். அந்த உடைச்சு காட்டும் போதே அந்த சவுண்டே உங்களுக்கு இந்த முறுக்கு எப்படி வந்திருக்குன்றது விளங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த முறுக்கு எப்படி வந்தேன்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது போல் என்ன ஒரு டேஸ்டியான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.